வவுனியாவில் 444வது நாளாக இன்றும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கமைய அன்னையர் தினமான இன்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மனித சங்கிலி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
444வது நாள் உணவு தவிர்ப்பிலே உலக.
வவுனியாவில் உள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் இன்று மனித சங்கிலி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். வவுனியா கந்தசுவாமி கோவிலில் வழிபாட்டில் ஈடுபட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் அங்கிருந்து கடை வீதியூடாக கொரவப்பத்தான வீதியை சென்றடைந்தனர். இதனை அடுத்து அவர்கள் 444வது நாளாக போராட்டத்தை முன்னெடுக்கும் வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் உள்ள போராட்ட தளத்தை சென்றடைந்தனர். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களுக்கு ஆதரவாக ஊர்வலத்திலும் போராட்டத்திலும் விஜய் நற்பணி மன்ற இளைஞர்கள் ஈடுபட்டனர். மேலும் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த இளைஞர்களும் ஏனைய இளைஞர்களும் இணைந்து ஏனையின் வீதியின் இருமருங்கிலும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடக்கு கிழக்கு தாயக பிரதேசம் போதையற்ற பிரதேசமாக உருவாக வேண்டுமென இளைஞர்கள் குரல் எழுப்பினர். இதன் பின்னர் ஆதவன் செய்தி பிரிவிற்கு கருத்து தெரிவித்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள்.
இன்னும் ஒரு நீதி கிடைக்கவில்லை. இந்த அன்னையர் தினத்தில் அன்றும் இந்த தாய்மார்கள் பெரும் வேதனையோடு தான் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் வந்து இன்னைக்கு எங்கட பிள்ளைகள் வர வேண்டும், நாங்கள் எதிர்பார்த்து பாதையை காத்து கொண்டு இருக்கும் போது அவர்கள் வந்து இன்றைக்கு சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு இந்த தாய்மார்களுடைய வேதனையை துடைத்து ஆறுதலாக இருங்களம்மா, உங்களை நிச்சயம் தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி ஆறுதல் கூறி இந்த தாய்மார்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கூறித்தான் இந்த போராட்டத்தை செய்திருக்கிறார்.